வணக்கம் மக்களே, நாம இப்ப பார்த்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா நம்ம குட்டி புளியம் கருப்பையா அவர்களோட பட்டிக்கு தான் வந்திருக்கிறோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆடுகள் குட்டிகள் விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்துடலாம். காது குட்டி பாத்தீங்கன்னா நிறைய வச்சிருக்கிறாரு. அது போக பாத்தீங்கன்னா வேற நிறைய ஆடுகள் கொண்டாந்தாரு, எல்லாம் விற்பனை முடிஞ்சிருச்சு. காலையில அஞ்சரை மணில இருந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கிற வீடியோ எடுக்கிறதுக்கு அண்ணன் பிஸியாவே இருக்கிறாரு. பாக்கலாங்க பாக்கலாங்கன்னு இப்போ எட்டரை மணி பண்ணிட்டு அப்படி ஆஹ் இப்ப வந்து கையில் இருக்கிற மிச்சம் மீதி குட்டிகளை பாத்திரலாம். ஆஹ் இந்த சந்தை வந்து திருப்பூர் மாவட்டத்தில் நடைபெறுகிற குன்னத்தூர் ஆட்டுச்சந்தை, திருப்பூர் டு கோபிச்செட்டிப்பாளையம் செல்லும் சாலையில அமைஞ்சிருக்கு. ஓகே, அண்ணங்கிட்ட மேய்ச்சல் தரத்துல குட்டிகள் பால் குட்டிகள் வேணாலும் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து வாங்கிக்கலாம் நண்பர்களே. ஆஹ் அப்படியே பார்த்துருவோம். ஆஹ் அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கம்.
இன்னைக்கு வந்து எத்தனை குட்டிகள் கொண்டாந்தீங்க, விற்பனை எப்படி போகுது?
அண்ணா நான் நாற்பது கொண்டு வந்தேன். ஆமாம், இங்கே வந்து இங்கே வந்து எப்படி இருந்தாலும் ஒரு பாஞ்சு வாங்கியிருப்பேன்.
எத்தனையோ போகுது? பாஞ்சு வாங்கியிருக்கீங்க. ஒரு இன்னைக்கு காது குட்டி நிறைய வந்துருக்க மாட்டிருக்கு.
ஆமாண்ணா.
அப்படியே பாத்துடலாங்களா? விலை நிலவரம் ஸ்டார்டிங் எத்தனை ரூபாயில இருந்து எத்தனை ரூபா போட்டுங்க?
ஆ பார்த்துடலாம் பார்த்துடலாம். ஆனால் ஸ்டார்டிங் வந்து இப்போ காதுக்குட்டி பார்த்தீங்கன்னா ஜோடி பதினஞ்சு பதினாறு ஜோடி, ஆண் ஒன்று பெண் ஒன்று.
ஜோடி ஆண் ஒன்று பெண் ஒன்று,
மறு அதுவும் நம்ம நாட்டுக்குட்டியில் பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மியாகும்.
அது ரேட் கம்மியா இருக்கு.
ஆமாம்.
அப்படியே பாத்துடலாங்களா?
ஆ பார்த்துடலாம் பார்த்துடலாம்.
ஃபர்ஸ்ட் காது குட்டி பாத்துருவோம்.
காதுக்குட்டி இந்த இதை போடலாம் போதா.
ரெண்டு ஜோடிங்களா?
ஆமாம், ரெண்டு ஒரு ஆட்டு குட்டி அப்படியே இந்த வந்து கூட எடுத்துங்க. ஆமாம்
அப்படியே அந்தல வந்து எடுக்கணும்.
ஆமாம், அந்தால வந்து எடுத்துருங்க.
ரெண்டு ஒரு ஆட்டு குட்டி மேய்ச்சல் தரத்துல
ஆ மேய்ச்சல் தரம் அது வாட்டில் மேய்ஞ்சிக்கிறோம், கசாய தரமே இருக்கணும் வைங்க.
என்ன ரேட்னா வருது ஜோடி?
அண்ணா ரெண்டு பதினாறு ரூபாண்ணே.
பதினாறு. எத்தனை நாள் இருக்குங்க?
இது எப்படி இருந்தாலும் ஒரு அஞ்சு மாதம் ஆறு மாதம் இருக்கும்.
அஞ்சு மாசம் ஆறு மாசம். வெயிட் என்ன ஒரு ஆறு ஏழு கிலோ வருமா?
ஆனால் வெயிட்டு ஒன்று ஒன்பது கிலோக்கு மேலே ஒரு வெயிட் தூக்கி பாருங்க.
தெரியும்.
ஆமாம், தூக்க முடியல.
ஃபைனல் ரேட்னா முடிக்கலாங்க. இது
ஆனால் ஃபைனல் பதினஞ்சு ரூபான்னு கொடுக்கலாம்.
பாஞ்சு ரூபாய்க்கு கம்மி ஆகாது.
ஆ வாய்ப்பு இல்லைண்ணா, வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்ல ராஜா, வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற அப்படி கொஞ்சம் தள்ளிக்கு ராஜா.
அப்படியே இந்த வாங்க,
உடனே தூக்கி காமிச்சிருங்க, காசு நிறைய போட்டுக்கலாம்.
தூக்க முடியலையாண்ணா, பெருசு பெருசா கிடக்குதா. ஒன்னா தூக்கிடலாமா?
தூக்குங்க.
தூக்குனா தான் நிறைய வீடியோ திருப்பி அனுப்பிச்சுடுவா. அப்பா
இது என்ன ரேட்ல வருது?
ஆனா எட்டாயிரத்தி ஐநூறு.
ஐநூறு. எத்தனை நாளான குட்டி?
ஆனா ஒரு நாலு மாசம் அஞ்சு மாசம் இருக்கும்.
நாலு மாசம் குட்டி. நல்ல கடை குட்டிங்களா?
கடைன்னு
கடை, அதனால ரேட் அதிகம். ஃபைனல் என்ன ரேட்ல முடிக்கலாங்க?
எட்டு ரூபா கொடுக்கலாமே, கொடுக்கலாம்.
எட்டு வேணா முடிக்கலாம். சரி, ஓகே, அப்படியே அடுத்து.
அண்ணா புல்லா.
இல்ல,
ஆமாண்ணே ஆமாண்ணே.
என்ன ரேட் வருதுங்க?
ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாண்ணே.
ஏழு ஐநூறு. என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
ஏழு ரூபாண்ணே கொடுக்கலாம்ண்ணே.
ஏழு ரூபான்னா முடிக்கலாம்.
ஆனா இன்னைக்கு தான் ஒரு அஞ்சாறு குட்டி இருக்கு. முதல் யார் புக் பண்றாங்களோ அவங்களுக்கு தான்.
அவங்களுக்கு இல்லைன்னா கிடைக்காது.
நாளைக்கு புக் பண்ணா கிடைக்க வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஆமா, ஏழு ரூபாண்ணே கொடுக்கலாம்ண்ணே.
இது என்ன ரேட் ஃபைனலாக முடிக்கலாம்? ஏழு ரூபான்னா முடிக்கலாம். இது எத்தனை மாசமான குட்டிண்ணா?
முடிக்கலாம். இது ஒரு நாலு மாசம் இருக்கும்ண்ணே.
நாலு மாசமான குட்டி. சரி, ஓகேண்ணா. அடுத்து
ஓகேண்ணே. ஆமா, ஆவரத்தை காமிச்சிடலாம்.
அது அங்க இருக்கிற குட்டி எல்லாமே
ஆனா ஜோடி பதினஞ்சு ரூபா.
அது ரெண்டுமே ஜோடி, ஆண் ஒண்ணு பெண் ஒண்ணு.
ஆண் ஒன்று பெண் ஒன்று.
எத்தனை மாசம் இருக்குங்க?
இது ஒரு நாலு அஞ்சு மாசம் இருக்கும்.
நாலு அஞ்சு மாசத்துக்குள்ள இருக்கு. சரி, ஓகே. அடுத்து கருப்பு கருப்பு காமிக்கல, கருப்பு காது குட்டி.
அடுத்து அப்படியே அங்கிட்டு வந்துருவோமா? கருப்பு அந்த பாத்துருவோம். பீட்டர்.
கருப்புல காது குட்டி. இது என்ன ரேட் வருதுங்க?
ஆனா ஏழாயிரத்தி ஐநூறு ரூபா.
ஏழு ஐநூறு. ஃபைனல் என்ன ரேட்ல முடிக்கலாம்?
ஏழு ரூபாய்னா கொடுக்கலாம்ண்ணே.
ஏழு ரூபா முடிக்கலாம்.
கொடுக்கலாம்.
சரி, ஓகேண்ணா. அடுத்து
ஓகேண்ணா.
ரெண்டுமே கொடிங்களா?
ஆனா ஜமுனா இருக்கிற.
ஜமுனாபாரி கிராஸ் குட்டி.
ஆமாண்ணா ஆமாண்ணா.
இது என்ன ரேட்னா வருது?
ஜோடி பதினோரு ரூபாண்ணே.
ஜோடி பதினொன்னு. ஆறு ரூபா வருதுங்களா?
அஞ்சரை அஞ்சரை.
அஞ்சரை அஞ்சரை. ஒண்ணு கிடாய் பறவை என்ன ஜோடி குட்டி கிடாய் பிறவை இருக்கு.
ஆமா,
அஞ்சரை அஞ்சரை சொல்லுவாரு. பதினாலு ரேட்ல முடிக்கலாங்க.
பத்து ரூபான்னு கொடுக்கலாம்ண்ணே.
பத்து ரூபா கொடுக்கலாம். மேய்ச்சல் தருமா?
மேஜர் தானே.
ஒரு மாசம் இருக்குமா?
மூணு மாசம் இருக்கும்.
மூணு மாசம் குட்டி பதினோரு பத்து ரூபாய்னா பதினோரு முடிக்கலாம்.
முடிக்கலாம்.
சரி, ஓகேண்ணா. அடுத்து
ஓகேண்ணா. அப்புறம் அந்த பக்கம் போயிடலண்ணா போடுசு.
இதெல்லாம் இந்த கருப்பெல்லாம்
அதான் அதில் சேர்ந்தது.
எல்லாமே ஜோடி ஆறு ஐநூறு.
ஆமா ஆமா ஆமா.
சரி, ஓகே. கொடி குட்டி எல்லாம். ஆனா இது என்ன ரேட் வருது?
ஆனா கொடியாட்டு குட்டி கரும்பூர்.
கருப்பு என்ன ரேட்டுங்க?
ஆனா மூணு ரூபா வருது.
ஃபைனல்
ரெண்டு ஏழுநூறுனா கொடுக்கலாம்.
ரெண்டு எழுநூறு முடிக்கல. எத்தனை நாள் ஆன குட்டி அது?
இது அவ்வளோதான், இருபது நாள் தான் இருக்கும்.
இருபது நாள் தான் இருக்கு.
இன்னும் இருபது நாள் பால் போடணும்.
பால் போகணும் இல்லைன்னா சிரமம் தான்.
ஆமா.
சரி, ஓகே. அடுத்து சேலம் கருப்பு, சேலம் கருப்பு, டை கருப்பு.
இது சேலம் கருப்பு
இது என்ன ரேட் வருதுங்க?
ரெண்டாயிரத்தி ஐநூறு.
ரெண்டு ஐநூறு. கிடாயா பரவாயிங்களா?
புல்ல ரெண்டு இரநூறுனா கொடுக்கலாம்.
இல்ல, இரநூறுனா கொடுக்கலாம். ஐநூறுரூவா கம்மி பண்ணுவாங்களா?
ரெண்டு இரநூ ஐநூறு சொன்னா ரெண்டு இரநூறுனா கொடுக்கலாம்.
ரெண்டு இரநூறுவா கொடுக்கலாம்.
முந்நூறுவா கம்மி.
முந்நூறுவா தான் கம்மி பண்ண முடியும். சரி, இது எத்தனை நாள்?
அது அவ்வளோதான ஒரு பதினஞ்சு நாள் இருக்கும்.
அதான் நெட்டு
ஆனா இதுலயே நீங்க கெடா குட்டி வாங்கினோம்னா மூணு ரூபா வரும்.
சரி, ஓகேண்ணா. அடுத்து
ஓகேண்ணா.
இது இது நாட்டுக்குட்டி
என்ன ரேட் வருது?
ரெண்டாயிரத்தி ஐநூறு
ஐநூறு.
ஃபைனல் ரெண்டு முந்நூறுனா கொடுக்கலாம் பையன்.
ஐயா
இது நாட்டுக்குட்டி, அவ்வளவு நீளம் வராது, நார்மலா தான் இருக்கும்.
சைஸோட ஒரு வீட்டுக்கு ஆடுக்கிற மாதிரி வரும்.
ஆமா ஆமா ஓகேண்ணா.
சரி ஓகே. அடுத்து பால் கட்டியா?
பால் கண்ணி
இது என்ன ரேட் வருது?
ரெண்டாயிரத்தி எழுநூறு ரூபாண்ணே. இது அவ்வளோ பதினஞ்சு நாள் இருக்கும். ரெண்டு ஐநூறுனா கொடுக்கலாம். ஆனா யார்கிட்ட வேணாலும் குட்டி வாங்கிக்கலாம், வேண்டாம்னு சொல்ல. இந்த மாதிரி பால் குடிக்கிற பார்த்து வாங்குங்க, செக் பண்ணி வாங்க. செக் பண்ணா வாங்க போயிட்டு அங்க போய் பால் குடிக்கணும்னா வாய கடிச்சு கிடந்துன்னா அது பால் குடிக்கலாம் போச்சு. எவ்வளவு வேணாலும் வாங்க, வேண்டாங்களா? ஆமா, என்கிட்டதான் வாங்கணும்னு சொல்ல யார்கிட்ட வேணாலும் வாங்கிக்க, வேண்டாங்களா நானு.
சரி ஓகே. அடுத்து
ஓகேண்ணா, அவ்வளவுதான். அது பெருசு வேணாம் இருக்கு. ஆமா,
இந்த தலைச்சேரிக்கு பொடி குட்டி எல்லாம்
ஆ முடிஞ்சுச்சு, அவ்வளவுதான். அது அந்த
இருங்க, அப்படியே போன் நம்பர் சொல்லிருங்க.
ஆ தொண்ணூத்தி ஏழு ஐம்பத்தொன்னு தொண்ணூத்தி ஏழு நாற்பத்தி ஏழு தொண்ணூத்தி ரெண்டு.
எந்தெந்த சந்தைக்கு போவீங்க?
ஆனா இன்னைக்கு திங்கக்கிழமை ஆதி குன்னத்தூர், செவ்வாய்க்கிழமை வாடிப்பட்டி, புதன்கிழமை லீவு, வியாழக்கிழமை ஒட்டன்சத்திரம் சந்தை, வெள்ளிக்கிழமை பாளையம், சனிக்கிழமை முத்தூர், ஞாயிற்றுக்கிழமை வேலூர். ஆனா அந்த வேலூர்ல பரமத்தி வேலூர், அடுத்து ஆதி குன்னத்தூர் இங்க வந்துடுறான். ஆனா இன்னொன்னு கால் பண்றவங்க தயவு செய்து ஒரு நாளைக்கு முன்னாடி கால் பண்ணுங்க. காலையில ஆறு மணி இருந்து எட்டு மணி பத்து மணி வரைக்கும் கூட கால் பண்ணுங்க. சாயந்தரம் நாலு மணி இருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் கால் பண்ணுங்க. அதுக்கு மேல கால் பண்ணீங்கன்னா தூங்கிடுவேன், போன் எடுக்கணும்னு கோச்சிக்கிற வேண்டாம்.
அப்புறம் உன்னோட குட்டி வந்து ரேட் அதிகமாவே இருக்கு, எப்ப கம்மியாகுங்க?
இந்த நாலு மாதத்துக்கு இப்படிதான் இருக்கும். இன்னும் ரேட்டு கூடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுக்கு மேல ஐப்பசி காய்ச்சலுக்கு மேல வாங்கலாம். ஆமா, இல்ல ஐப்பசி காய்ச்சலுக்கு மேல வாங்க ரேட்டு குறையும். ஆனா குட்டிக்காருன்னு சொல்ல முடியாது. ஆமா, ஓகே ஓகே.
அலைபேசியில தொடர்பு நேர்ல போய் பார்த்து வாங்கிக்கிங்க. எந்தெந்த சந்தைக்கு போவேன்னு சொல்லியிருக்காரு, அந்தந்த சந்தையிலே நேரடியாக கான்டாக்ட் பண்ணிட்டு நேர்ல பார்த்து மன திருப்தியோட வாங்கிக்கங்க நண்பர்களே.
மேலும் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சால் நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.